சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்காவ் அவர்கள் எழுதிய பிச்சைக்காரன் என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் வி என் சுபிக்ஷா அவர்கள். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை பிச்சைக்காரன். இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னாக்கா ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்காவ் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. ஒரு வழக்கறிஞர் இருக்காரு. அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு பிச்சைக்காரனை அவர் வந்து பாக்குறாரு. அவரை பார்த்த உடனே, நான் இந்த கிராமத்துல ஒரு ஆசிரியரா வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சூழ்ச்சியினால இந்த வேலையிலேருந்து என்னை தூக்கிட்டாங்க. என்ன எனக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் வந்து இந்த வழக்கறிஞர்கிட்ட வந்து கேட்குறாரு. இந்த வழக்கறிஞர் ஒரு நிமிஷம் அந்த பிச்சைக்காரனே பார்த்துட்டு இருந்தாரு. அவர் போட்டிருந்த அந்த கோட் ஷூட்டு, அப்புறம் அந்த முகத்துல இருந்த அந்த செகப்பு செவக்கா இருந்த அந்த தழும்புகள், அதெல்லாம் பார்க்கும்போது இவர் எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கேன், அந்த கண்ணில் இருந்த போதை அதெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. டக்குன்னு கீழே குனிஞ்சு அவரோட காலில் போட்டிருக்க ஷூவை பார்க்குறாரு. அப்ப இந்த வழக்கறிஞர் கண்டுபிடிச்சிடுறாரு. நீ தானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, என்னை ஸ்கூல்ல இருந்து தூக்கிட்டாங்கன்னு பிச்சை எடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு என்னக்கா ஒரு ஆசிரியர்னு சொல்லி பிச்சை எடுத்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, நான் உண்மையாவே இந்த கிராமத்துல ஆசிரியரா ஆசிரியராக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் வேணா என்னோட சான்றிதழ்கள் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கவா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, என்னைய ஏமாத்த பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, நான் உண்மையாவே இந்த கிராமத்துல ஒரு ஆசிரியரா இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப நீ ஓவரா பொய் பேசிட்டு இருக்க, உன்னை போலீஸ்ட்ட பிடிச்சி கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்றாரு. இவர்கிட்ட என் வீட்டுக்கு பொய் சொல்ல முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போன அந்த பிச்சைக்காரனுக்கு உடனே அந்த வழக்கறிஞரை பார்த்து, ஆமாங்க நான் பொய் தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் உண்மையாவே அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, இப்போ நான் சொல்ற மாதிரி ஒரு ஆசிரியரும் கிடையாது. நான் ரஷ்ய இசைக்குழுவில் ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தேன். அப்போ நான் போதை பழக்கம் இருந்தது, எனக்கு தண்ணி சாப்பிட்ருந்தேன் அப்படின்னு சொன்னனால என்னை அவங்க அங்கேருந்து விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த வேலையுமே இல்லை. அதனால தான் நான் இப்போ இப்படி பொய் சொல்லி நான் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் உண்மையாகவே பொய் தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் உண்மையை பேசினா என்னதான் நம்மளுக்கு நடக்க போகுது? பொய் சொன்னாதான் நாலு பேர் நம்மளை நம்புவாங்க. அப்போதான் நம்மளுக்கு இருக்க இடமும் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பிச்சைக்காரனை பார்த்தோன்னே இந்த வழக்கறிஞருக்கு செமையா கோவம் வந்துடுது. உடனே நீ வேலை இல்லாததுனால தானே இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமா, எனக்கு யாருமே வேலை தர மாட்டாங்க, எனக்கு வேலை மட்டும் இருந்தாக்கா நான் ஒரு நல்ல மனுஷனா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பனாக்கா உனக்கு எல்லா வேலையும் தெரியுமா? வேலை தெரியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை எனக்கு எல்லா வேலையுமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே என்னோட வீட்டில் நீ விறகு வெட்டுற வேலை செய்யி, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ வேலை இல்லாதனால தான் இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து எல்லா வேலையும் தெரியும் அப்படின்னு இந்த பிச்சைக்காரன் வந்து ஒருத்த சொல்லி நல்லாவே மாட்டிக்கிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கறிஞர் கூடயே இந்த பிச்சைக்காரனை அழைச்சிட்டு போறாரு. அப்ப நடந்து போயிட்டு இருக்கும்போது வழக்கறிஞருக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேலை செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்த ஒருத்தனை, பிச்சை எடுத்துட்டு இருந்த ஒரு மனுஷனை இப்ப நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நானே ஒரு வேலை கொடுக்க போறேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனம் எனக்கு ரொம்பவே மனசு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காரு. இந்த வழக்கறிஞர் அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோடனே இந்த வழக்கறிஞருடைய வீட்டு சமையல்காரி, அவங்க பேர் ஒல்கா, அவங்கள கூப்பிட்டு இந்த பையனுக்கு நம்ம வீட்டில் விறகு வெட்டுற வேலையை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பெண்ணும் அந்த பையனை வந்து அழைச்சிட்டு போய் விறகெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காலுக்கு இடையில வச்சுக்கிட்டு, அவருக்கெல்லாம் விறகே வெட்ட தெரியாது, இருந்தாலும் அதை ரொம்ப காலுக்கு காலுக்கு நடுவில் வச்சுக்கிட்டு அதை பொறுமையாக அந்த அருவாளை வச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்காரு. காலை வெட்டிடக்கூடாது அப்படிங்கிற பயத்தில் வெட்டிக்கிட்டு இருக்கும் போது அவர் நான் கொடுத்த எல்லா வரைக்கும் வெட்டி முடிச்சிட்டாருங்க ஐயா அப்படின்னு அந்த வழக்கறிஞர்கிட்ட போய் அந்த ஓல்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவனுக்கு ஒரு ரூபாய் பணத்தை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க. அந்த வழக்கறிஞர்கிட்ட அவர் வந்து பேசும்போது அந்த வழக்கறிஞர் இவரை பார்த்து சொல்றாரு, எப்பவுமே நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், மாசத்துக்கு மாசம் பிறந்தோடனே இங்க வந்து என் வீட்டில் வந்து நீ ஏதாவது வேலை செஞ்சு கொடுத்துருப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி நானும் உனக்கு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்னு பணம் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதே மாதிரி மாசம் பிறக்க பிறக்க அவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் அந்த அந்த வழக்கறிஞர் வந்து இவரை பார்த்து, உனக்கு எழுதுறதுக்கு தெரியுமா? என் ஃப்ரெண்டுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்குறேன், அது என் ஃப்ரெண்டு கிட்ட போய் கொடு, உனக்கு எழுதுற வேற ஏதாவது தருவாரு, அதை நீ செய்யி, நானும் கொஞ்ச நாள்ல இந்த ஊர்ல இருந்து கிளம்ப தான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அந்த லெட்டரையும் வாங்கிட்டு போய் அவர் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறாரு. அதே மாதிரி அவருக்கு வேலையும் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் அந்த வழக்கறிஞரும் இந்த பிச்சை எடுத்துட்டு இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்லை. ஒரு நாடகம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு அந்த வழக்கறிஞர் வந்து அந்த ஊருக்கு வராரு. அப்ப எதிர் எதிர்பாராம இந்த பிச்சை எடுத்துட்டு இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஒரு டக்குன்னு பாக்குறாரு. அந்த டிக்கெட் கொடுக்குற கவுண்டர்ல அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆ நீ நல்லா இருக்கியா, இப்படிதான் இருக்கியா அப்படின்னு வந்து விசாரிச்சுட்டு இருக்கும் போது, எனக்கு இங்கே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபாய் இங்கே எனக்கு பணம் கிடைக்குது, நான் இப்போ ஒரு நல்ல வேலையில இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஓ, என்னால் நீ இவ்வளோ நல் இவ்வளோ பெரிய நிலைமையில இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இந்த வழக்கறிஞர் சொல்றாரு. அந்த கவுண்டர்ல நின்றுட்டு இருந்தார், பிச்சை எடுத்துட்டு இருந்தார் இல்லையா, அவர் இவரை பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உங்களை விட அதிகமாகவே இன்னொருத்தவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. என்னை விட அதிகமாக யார்கிட்டயும் நன்றி கடன் பட்டிருக்கியா, அது யாரு அப்படின்னு வழக்கறிஞர் கேட்குறாரு. அதுவா, உங்க வீட்டு சமையல்காரி ஓல்கா ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. என்னது ஓல்காவுக்கா அப்படின்னு வழக்கறிஞர் கேட்குறாரு. ஆமா, ஏன்னா முத முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டுக்கு விறகு வெட்டுற வேலை தந்தீங்க இல்லையா, எனக்கு விறகு வெட்டவே தெரியாது, இந்த உண்மையை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லி தான் ஆகணும். அந்த ஓல்கா வந்து நான் முத முதல்ல இந்த விறகு வெட்டும் போது அவங்க என்னை பார்த்து நல்லா தேம்பி தேம்பி அழுதாங்க. ஏன் இந்த மாதிரி நீ வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க, உனக்கு ஏன் எந்த வேலையுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க என் மேல முன்னாடி உட்காந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய அந்த கண்ணீர் தான் என்னை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாச்சு. எப்படி நான் அந்த போதை பழக்கத்தை விட்டேனே எனக்கு தெரில, அவங்களோட கண்ணீர் தான் என்னை சரி செஞ்சுது. ஆனால் ஒன்று மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஆனால் உங்கள் வீட்டில் விறகு வெட்டினேன் இல்லையா, அதில் ஒரு விறகு கூட என் கையால் நான் வெட்டினதில்லை. அந்த உங்கள் வீட்டு சமையல்காரி ஓல்கா தான் எனக்கு எல்லாத்தையும் வெட்டி கொடுத்தாங்க. ஆனால் மாதம் ஒரு ரூபாய் சம்பளம் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். அதனால தான் அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். சரி சரி, எனக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த நபர் வந்து அவர் வீட்டுக்கு கிளம்புறாரு. இதோட ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறாரு. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.